26. உம்முடைய அதிசயங்களுக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் கண்களுக்கு முன்பாக இருக்கிற உம்முடைய கிருபைக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நான் நடந்து கொள்ளுகிற உம்முடைய சத்தியத்திற்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என்னை பரீட்சித்து பார்க்கிற கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை சோதித்து பார்க்கிற கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் உள் இருதயங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பார்க்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை நியாயம் விசாரிக்கிற ஆவியாக தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் நம்பியிருக்கிற கர்த்தராகிய ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உத்தமத்தில் நடக்கிற என்னை தள்ளிவிடாத ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். உத்தமத்திலே நடக்கிற என்னை மீட்டு கொண்ட தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உத்தமத்தில் நடக்கிற என் மேல் இரக்கமாக இருக்கிற தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. என் ஆத்துமாவை பாவிகளோடும் என் ஜீவனை இரத்த பிரியரோடும் வாரி கொள்ளாத தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. நான் வாஞ்சிக்கிற என் உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்துக்காக தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். நான் வாஞ்சிக்கிற உமது மகிமை தாங்கிய ஸ்தானத்துக்காக தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். கர்த்தராகிய உம்மை சபைகளிலே துதித்து உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.